சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் வைக்க உதவும் உணவுகள். நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கவில்லை என்றால் சர்க்கரை நோய் மேலும் அதிகரிக்கும். அதை கட்டுப்படுத்த கடினமாக உள்ளது. உணவில் ஆரோக்கியமான விஷயங்களை சேர்ப்பதன் மூலம் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்கலாம். எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். சர்க்கரை நோயாளிகள் என்ன உணவுகளை நிறைய சாப்பிடலாம்? நீரிழிவு நோயாளிகள் உண்ணக்கூடிய உணவுகள் ஏராளமாக உள்ளன. பச்சை இலை காய்கறிகள், தயிர், கொழுப்பு நிறைந்த மீன், நட்ஸ் போன்ற உணவுகள். சர்க்கரை நோயாளிகள் காலை உணவாக என்ன சாப்பிடலாம்? அவர்கள் தினை, காய்கறிகள் அல்லது சோயா தோசை, ஓட்ஸ் மற்றும் அதிக புரதம் கொண்ட உணவுகளை சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகள் மதிய உணவு எது? சாதம் 1 கப் 200 கிராம் அளவு, பருப்பு, காய்கறிகள் நிறைந்த சாம்பார் 1 கப், கீரை பொரியல் அல்லது பாசிப்பருப்பு சேர்த்த கூட்டு 1 கப், ஆவியில் வேக வைத்த காய்கறிகள் 1 கப், கேழ்வரகு களி ஒரு கையளவு உருண்டை குழம்பு 1 கப், கீரை, முருங்கைக்கீரை புளி மசியல், பருப்பு துவையல், ரசம் அல்லது மோர் தேவைக்கு. மதிய உணவுக்கு வாரத்துக்கு 2 நாள் அரிசி சோறு, 2 நாள் தினை அரிசி சோறு, 2 நாள் வரகரிசி சோறு, ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா அவலில் செய்த உணவு நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு 5 மோசமான உணவுகள் யாவை? வெள்ளை சர்க்கரை, சுத்திகரிக்கப்பட்ட மாவு, வெள்ளை அரிசி, வெள்ளை உப்பு, பேஸ்டுரைஸ் செய்யப்பட்ட பால். சர்க்கரை நோயாளிகள் இரவு உணவிற்கு என்ன சாப்பிடலாம்? இரவு உணவு தினை ரவா உப்புமா, கேழ்வரகு அடை ஆகியவற்றை பாசி பயறு கூட்டுடன் சாப்பிடலாம். சர்க்கரை இல்லாத பழம் எது? பழங்களில் இயற்கையான சர்க்கரை உள்ளது. இதை நீரிழிவு நோயாளிகள் அளவோடு சாப்பிடலாம். எலுமிச்சை, ஸ்ட்ராபெர்ரி, அவகேடோ, திராட்சைப்பழம் போன்ற சில பழங்களில் சர்க்கரை அளவு குறைவாக உள்ளது. சர்க்கரை நோய்க்கு வாழைப்பழம் நல்லதா? வாழைப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம். எனவே சர்க்கரை நோயாளிகள் வாழைப்பழத்தை அளவோடு சாப்பிடலாம். வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை அவற்றை உட்கொள்வது நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு அரிசி நல்லதா? நம் நாட்டில் அரிசி ஒரு முக்கிய உணவு. எனவே அரிசி இல்லாத உணவு என்பது மிகவும் கடினம். அரிசி கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவு மற்றும் அதிக சர்க்கரை அளவை கொண்டது. எனவே இது சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு ஏற்றதல்ல. வெள்ளை அரிசிக்கு பதிலாக நீரிழிவு நோயாளிகள் கைக்குத்தல் அரிசியால் பழுப்பு அரிசி செய்யப்பட்ட உணவை சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகள் என்ன குடிக்க வேண்டும்? நீரிழிவு நோயாளிகள் ஆரோக்கியமாக இருக்க தங்கள் உணவை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். பானங்களை காலை அல்லது மாலையில் உட்கொள்ளலாம். மூலிகை தேநீர், கீரை, மேத்தி, வேம்பு போன்ற பச்சை அடிப்படையிலான சாறு ஆகியவை நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த பானங்கள். சர்க்கரை நோயாளிகளுக்கு உருளைக்கிழங்கு சரியா? உருளைக்கிழங்கில் அதிக மாவுச்சத்தும் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளது. எனவே உருளைக்கிழங்கின் அளவை சரிபார்ப்பது முக்கியம். பேபி உருளைக்கிழங்கை காய்கறிகளுடன் சாப்பிடலாம். ஆனால் அளவாக சாப்பிட வேண்டும். சர்க்கரை நோயாளிகள் தின்பண்டங்களுக்கு என்ன சாப்பிடலாம்? நீரிழிவு நோயாளிகளுக்கு பல்வேறு வகையான சிற்றுண்டிகள் உள்ளன.
அவர்கள் கடினமாக வேக வைத்த முட்டை, ஒரு கைப்பிடி நட்ஸ், வேர்க்கடலை, பாதாம், வால்நட்ஸ், பிஸ்தா, பழ சாலட், மோர், வேர்க்கடலை வெண்ணெய், முழு கோதுமை சாண்ட்விச் சாப்பிடலாம். தண்ணீர் குடிப்பது இரத்த சர்க்கரையை குறைக்குமா? ஆம், தண்ணீர் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது மற்றும் நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கிறது.